அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இன்று கலியப்தம் 5125, சாலிவான சகாப்தம் 1946, பசலி 1434, கொல்லம் வருஷம் 1200. நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் 5ஆம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 20 நவம்பர் 2024. இன்று தேய்பிறை பஞ்சமி இரவு 9:41 வரைக்கும் இருக்கு. அதன் பின் ஷஷ்டி. புனர்பூசம் நட்சத்திரம் இரவு 7:54 வரைக்கும் இருக்கு. அதன் பின் பூசம். சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். சுபநாம யோகம் கௌலவகரணம். இன்றைய அகசு நாழிகை 28:42, தியாஜியம் நாழிகை 3:53. இன்றைய சார்த்த திதி கார்த்திகை மாதம் தேய்பிறை பஞ்சமி. நேத்திரம் 2, ஜீவன் 1. விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை 4, வினாழிகை 47. சூரிய உதயம் காலை 6:06. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில குரு பகவான் வக்ரநிலையில், மிதுன ராசியில சந்திரன், கர்க்கடக ராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, விருச்சிக ராசியில சூரியன் வக்ரநிலையில் புதன், தனுர் ராசியில சுக்கிரன், கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினுடைய மாற்றமாக இன்று பகல் மணி 1:48க்கு கர்க்கடக ராசிக்கு சந்திர பகவானுடைய மாற்றமானது அமைந்திருக்கிறது. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை எல்லாமே விலகும். யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான முடிவுக்கு உங்களால வர முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் கூட விலகும்னு நாம சொல்லலாம். சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் நல்லபடியா உங்களுக்கு கைகூடி வரும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல மேம்பாடு, முன்னேற்றம் காணப்படும். எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பா அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் சிறக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. ரிஷபராசி அன்பர்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் தைரிய வீரியஸ்தானத்திற்கு இன்று மாற்றம் பெறுகிறார். 8ஆம் இடத்துல ராசிநாதன் சுக்கிர பகவானுடைய ஒரு இருப்பானது இருக்கு. ஸோ ஒரு எந்த விதமான ஒரு குழப்பமான காரியங்களா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு உங்களால் முடிவெடுக்க முடியும். அதற்கேற்ற மாதிரியான சூழல்களும் உங்களுக்கு நல்லபடியா இன்று அமையும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து பல வகையிலும் இன்று நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். பொதுவா இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே விலகும். குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடிவுக்கு வர முடியாமல் இருந்த காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ராசியில இருக்கக்கூடிய சந்திர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு ஆட்சியாக மாற்றம் பெறுகிறார். எந்த விஷயத்திலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகும். நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட விலகும் அப்படின்னு நாம நம்பலாம். பல விதத்திலும் நன்மைகள் உண்டாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பமில்லாம எல்லா காரியங்களிலும் ஒரு தெளிவான முடிவினை நீங்கள் எடுப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ராசிநாதன் சந்திர பகவான் கிட்டத்தட்ட 27 நாட்களுக்கு பிறகு ராசிக்கு ஆட்சியாக வருகை தருகிறார். ராசியில சந்திரமங்கள யோகமானது உங்களுக்கு இன்று உண்டாகிறது. உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து உங்களால் சுலபமா வெளியில வர முடியும். யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். தேக்க நிலை அனைத்துமே நமக்கு நிச்சயமான முறையில விலகும் அப்படின்னு நாம நம்பலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். பயணங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகம் சிறக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே இன்று வெற்றி பெறும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ரொம்ப திருப்தியா அற்புதமா இன்று நடந்து முடியும் அப்படின்னு நாம நம்பலாம். பொருளாதாரம் சிறக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஸோ கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. 4ஆம் இடத்தை கோச்சார சந்திரன் பார்க்கிறார். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தடைப்பட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால தொடர முடியும். வாழ்க்கை துணை வகையில் இருந்து வந்த மனக்கசப்புகள் என்று விலகப் பெறுவீர்கள். நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலம், மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். ஒரு பெரிய முன்னேற்றமே என்று கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை.
துலா ராசி அன்பர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் கிடைக்கும். தைரியமா தன்னம்பிக்கையா எந்த ஒரு காரியத்திலும் ஒரு தெளிவான முடிவினை நீங்கள் இன்று எட்டுவீர்கள். பல விதத்திலும் நன்மைகளை பெற முடியும். கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா காரியங்களிலுமே ஒரு நிறைவான தன்மை உங்களுக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும் அப்படின்னு நாம நம்பலாம். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு நீண்ட நாட்களா நடக்காம இருந்த காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியா நமக்கு நடக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்களை நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்று மாலையோடு நமக்கு முடிகிறது. குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகும். பல வகையிலும் நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம்லாம் நல்ல ஒரு வெற்றியை அடையும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகப் பெறுவீர்கள். ஒரு எந்த விஷயத்திலும், அதாவது முடிவுக்கு வர முடியாமல் இருந்து எந்த ஒரு விஷயத்திலும் தீர்க்கமான முடிவுக்கு உங்களால் வர முடியும். குடும்பத்தாரிடம் நண்பர்களிடமிருந்து நல்ல ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த ஒரு யோகங்கள் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். தனுர் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா சந்திராஷ்டமம் இன்று மதியத்திற்கு மேலே நமக்கு தொடங்குறது. ஸோ நமக்கு எடுத்துட்டோம்னா மறைவு ஸ்தானங்கள் எல்லாமே கிரகங்களால் சூழப்பட்டிருக்கு. சந்திராஷ்டமமும் போயின்னு இருக்கு, ஆரம்பிக்குது. அப்போ நம்ம ரொம்ப கவனத்தோடு நடந்துக்கணும். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக நமக்கு பயன்படுத்தணும். நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணணும். எந்த ஒரு விஷயமானாலும் முடிவெடுக்கும் போது ரொம்ப யோசித்து செய்ய வேண்டிய ஒரு நாள். இப்போ இன்றைய நாள் நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக எந்த ஒரு காரியத்தை நீங்கள் சாதிச்சுக்கிறது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான பணிச்சுமை காணப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஸோ ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமத்துல வரப்போறார். பல வகையிலும் நன்மைகளை பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சுபவிரய செலவுகள் உண்டாகும். தைரியமா தன்னம்பிக்கையோட இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்வீர்கள், திட்டமிடுவீர்கள், எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, வெற்றி பெறுவீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாமல் எல்லா காரியத்திலும் முடிவெடுக்க முடியும். ரொம்ப சிறப்பான அற்புதமான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு ஸோ ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்ண போறார். ஆனால் ராசிநாதனுடைய ஒரு சஞ்சாரம், 5 8க்குடையவர் புதனுடைய ஒரு சஞ்சாரம், 4 9க்குடைய சுக்கிரனுடைய சஞ்சாரம்னா உங்களுக்கு ரொம்ப அனுகூலமா அமைஞ்சிருக்கு. கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். பல வகையிலும் நன்மைகள் ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு நிறைவான ஒரு தன்மை என்று காணப்படும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். தொழில் உத்தியோகத்திலெல்லாம் புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். தர்ம சிந்தனை மேலோங்கும். ஸோ நிறைய தர்மம் பண்ணணுங்கிற எண்ணம் நமக்கு வரும். மீன்வைல் அந்த தர்மம் பண்ணுவதற்கான பொருளாதாரமும் நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். தொழில் உத்தியோகத்திலெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை எல்லாமே நமக்கு விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யோக பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். கல்வியில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்துமே விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை.
உங்கள் அனைவருக்கும் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய 2025ல மூணு முக்கியமான பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த 2024ல நமக்கு குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருந்தது. ஸோ இந்த 2025 அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகப்படி என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். அதுவும் ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து நம்ம 4 முக்கியமான விஷயங்களை ஆராயணும். முதல்ல லக்னம், அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம ஆராயணும். ரெண்டாவது ராசி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆராயணும். மூணாவது கதி, அதாவது சூரியன் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இதோட மட்டும் இல்லாம தசாபுத்தி அப்படி நமக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதோட மட்டும் இல்லாம இந்த கோச்சார ரீதியா நாம எடுத்து ஆய்வு பார்த்து பலன்கள் சொல்லணும். ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்திருக்கலாம். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள், தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் எப்படி நமக்கு இருக்க போறது. இப்போ 2025ல சனி ராகுவோட இணைவு வேற வரப்போறது, இதெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் உங்க ஜாதகத்துக்கு கொடுக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகங்கள் நிறைய இருக்கலாம். கீழே காணக்கூடிய இமெயிலுக்கோ அல்ல வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸை அனுப்பி வைங்க. அதாவது பேரு, பிறந்த தேதி, நேரம், ஊர், இதை நீங்கள் அனுப்பி வைங்க. இது கண்டிப்பாக கட்டண சேவை தான். ஸோ கட்டணத்தை பொறுத்தவரை நம்ம இவ்வளவு நிர்ணயம் பண்ணுறது கிடையாது, அவங்கவுங்க விருப்பப்படி தான் நாம் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக பார்க்கணும் அப்படின்னா அந்த கீழே காணக்கூடிய 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா கீழே காணக்கூடிய இந்த வாட்ஸ்அப்புக்கோ அல்லது மொபைலுக்கோ அல்லது இமெயிலுக்கோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.